வணக்கம் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு நவம்பர் 2025 என்ன நடக்கிறது என்று அறிய தயாரா? இந்த மாத ராசி பலனம், பரிகாரம், உங்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்கள், முக்கிய வழிபாடு முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். மேஷம் நவம்பர் 2025 மேஷம் ராசிக்காரர்களுக்கு பணியிலும் குடும்பத்திலும் பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பதில் கிடைக்கும் நேரம் இது. பணியிடம் புதிய பொறுப்புகள், கூடுதல் சம்பளம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கொஞ்சம் குழப்பங்கள் மனதில் வாராலாம். அதனை தாங்கிவிட்டு நேர்மையாக பேசி சமாதானம் நிலைக்கும். குடும்ப உறவுகளும் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் உங்கள் ஆதரவால் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். ஆரோக்கியம் மேம்படும், மன அழுத்தம் குறையும். யோகா மற்றும் தியானம் செய்தால் நன்று. சனி கிரகத்தின் பாதிப்பு குறைவு. பெருமாளுக்கான வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். திருமண முயற்சி அதிகரித்து விரைவில் உறுதிப்படுத்தும் நிலை வரும். பரிகாரம்: சனிக்கிழமை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். வழிபாடு தேவையான தெய்வம் சுவாமி ஐயப்பா. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 18, 27. Psycho symbol rising red sun படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். ரிஷபம் நவம்பர் 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் இன்பமான காலம். தொழிலில் புதிய யோசனைகள் முன்னேற்பு கொடுக்கின்றன. வியாபாரத்தில் சிறந்த சந்திப்புகள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் அமைதி, மகிழ்ச்சி கூடும். பழைய கடன்களை திருப்பிக் கொள்வது நிதி நிலைத்தன்மைக்கு உதவும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் பாதங்களை கவனமாக கையாளுங்கள். உங்கள் திருமண முயற்சி அமைதியாக நடந்து இனிதாக நிறைவேறும். பரிகாரம்: குரு பகவானை புகழ்வதும் தொடர்புடைய வழிபாடுகளும் நன்மை தரும். வழிபாடு தேவையான தெய்வம் வெண்ணெய்வனம் பெருமாள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 6, 15, 24. Psycho symbol கால் உயரும் வெள்ளை குதிரை படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். மிதுனம் நவம்பர் 2025 மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய நண்பர்கள் மற்றும் பயணங்கள் வலையமைக்கும். கல்வியில் உயர் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் உண்டு. பணியிடம் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம். குடும்ப உறவுகள் அமைதியானவை. பிள்ளைகள் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனிப்பு தேவைப்படுகிறது. திருமண முயற்சி பல இடங்களில் வெற்றி பெறும். இரட்டை மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பரிகாரம்: குரு பகவான் பூஜை செய்வது முக்கியம். வழிபாடு தேவையான தெய்வம் குரு பகவான். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 23. Psycho symbol மயில் தோகை விரித்தது படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். கடகம் நவம்பர் 2025 கடகம் ராசிக்காரர்களுக்கு பண வரவு சீராகும். குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி காணப்படும். தொழிலில் சில தடைகள் வரலாம். அத்துடன் புதிய வாய்ப்புகளும் தோன்றும். உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். மன அழுத்தங்களை கட்டுப்படுத்த தியானம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.
திருமண முயற்சி பிரச்சனைகள் இல்லாமல் நடந்தேறும். குடும்ப உறவுகள் வலுவடையும். பரிகாரம் காளியம்மன் வழிபாடு சிறந்தது. வழிபாடு தேவையான தெய்வம் காளியம்மன். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 2, 11, 20. Psycho symbol வெள்ளை நிலவு பெரிய அளவு படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். சிம்மம் நவம்பர் 2025இல் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்கள் முன்னிலை உயர்த்தும். தொழிலில் பதவி உயர்வு உண்டாகும். குடும்ப உறவுகள் இனிய காலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனிப்பு தேவை. சிக்கல்கள் வந்தாலும் உங்கள் ஆற்றல் மற்றும் வீரியம் அவற்றை கடக்க உதவும். உடனடியாக திருமண முயற்சி முடிவுக்கு வரும். வாழ்க்கை வளமானதாக இருக்கும். பரிகாரம் சிவபெருமானுக்கு எலுமிச்சை பழ அபிஷேகம் செய்ய வேண்டும். வழிபாடு தேவையான தெய்வம் சிவபெருமானே. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 10, 19. Psycho symbol rising red sun படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். கன்னி நவம்பர் 2025இல் கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப உறவுகள் அமைதியுடன் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க கவனிக்க வேண்டும். பரிகாரம் செய்து மன அமைதியை உருவாக்குங்கள். பணவரவு சீராகும். செலவுகளை கட்டுப்படுத்து. திருமண முயற்சி வெற்றிகரமாக விரைவில் முடிவு அடையும். பரிகாரம் ஐயப்பன் கோவிலில் வரதட்சணை வழங்குதல் நல்லது. வழிபாடு தேவையான தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, பழுப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21. Psycho symbol அடுக்கி வைத்த தங்க கட்டி படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். துலாம் நவம்பர் 2025இல் துலாம் ராசிக்காரர்களின் தொழில் வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இறுக்கமானதாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்து. உறவுகள் வலிமையடையும். ஆரோக்கியம் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யுங்கள். பொருத்தமான திருமணம் விரைவில் நடக்க நெருங்கியுள்ளது. பரிகாரம் ஸ்ரீ லட்சுமி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு தேவையான தெய்வம் லட்சுமி அம்மன். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 4, 13, 22. Psycho symbol படம் எடுக்கும் பாம்பின் படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். விருச்சிகம் நவம்பர் 2025இல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, பணியிலும் தொடர்பிலும் முன்னேற்றம். குடும்ப உறவுகள் வலுவடையும். உடல் ஆரோக்கியம் சிறு சிக்கல்களை காணலாம். மன அழுத்தம் குறைக்க வழிபாடுகள் பயனுள்ளதாக அமையும். திருமணத்திற்கான முயற்சி வெற்றி உண்டாகும். இனிமையான குடும்ப வாழ்வு நடக்கும். பரிகாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். வழிபாடு தேவையான தெய்வம் துர்கா அம்மன். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 7, 16, 25. Psycho symbol குதிரைமுக மனித கடவுள் படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும்.
தனுசு நவம்பர் 2025இல் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய பயணங்கள், புதிய வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகும். பெரும்பாலும் தியானம் மற்றும் ஆன்மீக செயல்களில் ஆர்வம் கூடும். திருமண முயற்சி தொடர்பான புதிய வாய்ப்புகள் வரும். பரிகாரம் சிவபெருமானை வழிபடுத்துங்கள். வழிபாடு தேவையான தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட நிறம் நீலம், தங்கம். அதிர்ஷ்ட எண்கள் 8, 17, 26. Psycho symbol நீல நிற கடல் படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். மகரம் நவம்பர் 2025இல் மகரம் ராசிக்காரர்களுக்கு பணியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் முன்னேற்றம் உண்டாகும். பழைய கடன்களை சரி செய்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பாராட்டாகும். குடும்ப உறவுகள் அமைதியாக இருக்கும். கோரிக்கை நிறைவேற்றும். திருமண முயற்சி தொடரும். பரிகாரம் ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு. வழிபாடு தேவையான தெய்வம் ஹனுமான். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, பழுப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 18, 27. Psycho symbol செம்மண்ணில் உள்ள முதலை படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். கும்பம் நவம்பர் 2025இல் கும்பம் ராசிக்காரர்களுக்கு புது நண்பர்கள், புதிய வாய்ப்புகள், பணவரவு மேம்படும். உறவுகளுக்கு நிதானத்துடன் அணுகவும். ரஸ்னம் பராமரிக்க தெளிவான திட்டம் செய்யவும். திருமண முயற்சி நன்மையுடன் நிகழும். இன்பமான வாழ்க்கை ஆரம்பம். பரிகாரம் விநாயகர் வழிபாடு. வழிபாடு தேவையான தெய்வம் விநாயகர். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 10, 19. Psycho symbol rising red sun படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும். மீனம் நவம்பர் 2025இல் மீனம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி பெருகும். பணமும் உறவுகளும் சாதகமாக இருக்கும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் முன்னேற்றம் காணப்படும். மன அமைதிக்கு ஆன்மீக வைபவங்கள் உதவும். திருமண முயற்சி வெற்றிகரமாக நிரம்பிய மனநிலையில் நடக்கும். பரிகாரம் குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு தேவையான தெய்வம் குரு பகவான். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21. Psycho symbol அடுக்கி வைத்த தங்க கட்டிகள் படம் 5 நிமிடம் தினமும் பார்க்கவும்.